ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர்,
நான் சாய் கிருஷ்ணா. நான் தர்ஷிகா.
ஓகே, இவங்க வந்து காலையிலேயே டிஃபன் வந்து இன்றைக்கி Saturday leave, Saturday Sunday 2 days leave.
நான் காலையில எழுந்து உடனே ஃப்ரீ ஃபயர் விளையாட்டு அப்புறம் இடியாப்பம் சாப்பிட்டேன்.
அவங்க வந்து காலையிலேயே வந்து இடியாப்பம் வேணும்னு கேட்டாங்க. இடியாப்பம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து டிஃபன் வந்து கொடுத்துட்டேன். இனிமேல் எங்களுக்கு வந்து டிஃபன் வந்து செய்யணும். இனிமேல் எங்களுக்கு வந்து இந்த வந்து பத்தாது, எனக்கு சாப்பிட்ட ஒரு ஃபீலும் இருக்காது. அதனால் நான் வந்து தோசை, இட்லி ஏதாவது வந்து சாப்பிடுவேன். எங்கள் குட்டீஸுங்க காலையிலேயே எனக்கு ரொம்ப பசி, இடியாப்பத்தை பார்த்ததுமே பசி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வேக வேகமாக தேங்காய் பால் செஞ்சு அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க வந்து ஏய் இடியாப்பம் எத்தனை சாப்பிடுவீங்க?
நான் மூணு சாப்பிட்டேன். நான் மூணு.
ஆனால் தோசை பார்த்தீங்கன்னா ஒன்று தான் சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிட்டேன். நான் நேற்று நைட்டு மூணு சாப்பிட்டேன்.
அதுவும் இட்லி பொடி வச்சு தான் சாப்பிடுவாங்க, அப்படி தானே? அது சொல்லணும்ல. தக்ஷியா, நீ எத்தனை சாப்பிட்ட?
ரெண்டு.
ஒன்று தான் சாப்பிட்டா, பொய் சொல்கிறா.
ஏய், இட்லி சாப்பிட்டேன்.
ஆமாம் இட்லி, சாரிங்க.
இல்ல, ரெண்டு சாப்பிட்டேன்.
ஆமாம் இட்லி வந்து ரெண்டு சாப்பிட்டா. நான் தோசை சாப்பிட்ட ஞாபகத்திலேயே சொல்லிட்டு இருக்கேன். இப்போ காலை டிஃபன் வந்து அவங்களுக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. மதியம் என்ன லஞ்ச் வேணும் உங்களுக்கு?
ஆ?
மதியம் என்ன லஞ்ச் வேணும்?
இல்லம்மா, சலீம் கடை பிரியாணி.
சலீம் கடை பிரியாணி வேணுமாங்க? நாளைக்கு தான் பிரியாணிலாம், சரியா?
No no no.
அதுவும் சலீம் கடை பிரியாணி வேணுமாமா? ஏய் அம்மாவே செஞ்சு தரேன், சரியா? ஏய்
எனக்கு அது ஒமட்டுற மாதிரி இருக்கும். எனக்கு
ஐயோ, அம்மா செஞ்சா ஒமட்டுற மாதிரி இருக்குமா? ஏ இல்லை இல்லை, நான்
சலீம் கடை பிரியாணினா கொஞ்சம் நல்லா இருக்கும். எம்டி பிரியாணி தான், எம்டி பிரியாணி. குஸ்கா குஸ்கா குஸ்கா, எம்டி பிரியாணி, குஸ்கா குஸ்கா. டெய்லி நான் நீங்களே செஞ்சு தரீங்க. இன்னைக்கு ஒரு நாள் சலீம் கடை பிரியாணி.
இன்னைக்கு சாட்டர்டே, அதனால கிடையாது.
ஏன்?
சாட்டர்டே சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம்ல.
சாப்பிடுவோம் போய். அன்னைக்கு கூட வாங்கிருந்தீங்களா சலீம் கடையில?
என்னைக்கு?
சாட்டர்டே அன்னைக்கு வாங்கிட்டீங்க. நான் ஸ்கூல் விட்டேன் நானே.
அப்படியா? எங்க சாய்க்கு வந்து இப்ப 2 நாளா வந்து இருமல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எதனால சாய் இருமல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு? என்ன சாப்பிட்ட? ஸ்கூல்ல போய் தெரியாம ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாம் ஏதாவது ஷேர் பண்ணி சாப்பிட வேண்டியது, அப்புறம் வீட்டுல வந்து இருமல் வருதுன்னு சொல்ல வேண்டியது, அப்படிதானே? அப்படிதானே? டிஃபன் பாக்ஸ் கழுவும் போது நான் வந்து பார்த்தேன்.
என்ன பார்த்தீங்க?
என்ன பார்த்தேன்? தயிர் சாதம் சாப்பிட்ருக்க. சளி இருக்குன்னு தெரியும்ல, ஏன் தயிர் சாதம் சாப்பிட்ட?
பிடிச்சிருந்துச்சு, சாப்பிட்டேன்.
பிடிச்சிருந்துச்சு சாப்பிட்ட. அப்ப இருமல் வந்தா நீ என்ன பண்ணணும்? நீ தான் அக்செப்ட் பண்ணு.
மருந்து குடிக்கணும்.
மருந்தெல்லாம் தரமாட்டேன்.
எங்கள் குட்டீஸுங்க வந்து லீவில் இருக்கும்போது எனக்கு வந்து ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ வந்து துணி ஊற வைக்கிறதுக்காக பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி லிக்யூடெல்லாம் ஊற்றி வச்சேன். எங்கள் ரெண்டு குட்டீஸுங்களும் பார்த்தீங்கன்னா நான் வந்து துணியை ஊற வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஊற வைக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்போது இப்படிலாம் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
உள்ள விடு.
எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். வீடெல்லாம் வந்து தக்ஷிகா வந்து பெருக்கி வச்சிருவா. எங்கெல்லாம் பொருள்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுவாள். அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த தக்காளி வெங்காயம்லாம் கீழே போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து வெங்காய கூடையில் எடுத்து வச்சுட்டு தக்காளியை வந்து ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜிலலாம் எடுத்து வச்சிடுவா.
போது போது போது.
அப்புறம் மாடிப்படியெலாம் கூட்டி குப்பையெல்லாம் வந்து அள்ளி வச்சிடுவா.
மைய போட்டுட்டான்.
போடு, யூனிஃபார்ம்லாம் போடு. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸுங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸுங்க வந்து விளையாடுற டயத்தில் விளையாடுவாங்க. கொஞ்சம் அம்மாவுக்கு டயர்டாக இருக்குமா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு நான் சொன்னேன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து துணி பத்தாமல் இருக்காங்க. துணி தண்ணி பத்துதா என்னன்னு தெரியலை. ஏ தண்ணி பத்துதா? அமுக்க முடியலையா?
பத்துது. இதோ வருது.
அமுக்க முடியலையா?
உள்ள போனா தண்ணி.
சரி போதும் போதும், துணி அதிகமாயிடுச்சு போல்.
இது கராத்தே ட்ரெஸ்.
கராத்தே ட்ரெஸ்லாம் இப்போ துவைக்க முடியாது, அது லாண்ட்ரியில் தான் கொடுக்கணும்.
மூணு பேர்.
உன் கராத்தே ட்ரெஸ் என்னால் துவைக்க முடியல சாய், லாண்ட்ரியில் கொடுத்துடலாம்.
இந்த ஜட்டி எல்லாம் போட்டுரு உள்ள.
இன்னைக்கு நாளைக்கும் போட்டுட்டு போ. நெக்ஸ்ட் வீக்குக்கு இந்த மண்டே வந்து நான் வந்து லாண்ட்ரியில் போட்டுறேன், சரியா?
ஜட்டி எல்லாம்
ஆ ம்
யூனிஃபார்ம்.
போதுமா, பத்தலைன்னா விட்டுடு. மிஷினில் போட முடியாது, ஃபுல்லாகிடும் அப்புறம்.
ஓகே ஓகே அவ்வளவுதான்.
ம் மீதியை கூடையில் அள்ளி வச்சுடு.
ஓகேமா.
ம் ஸோ ஓகே, அதை அடியில் கட்டிலுக்கு அடியில் தள்ளி வை. தள்ளு, கையால் தள்ளு.
நல்லா ஊற வச்சான்.
நல்லா ஊற வச்சுட்டு உள்ளே அடியில் தள்ளு. சரி போதுமா. மதியம் என்ன லஞ்சு செய்யணும்னு சொல்லிடுங்க இப்பயே, சரியா? சரி உள்ளே தள்ளே, உள்ளே தள்ளே.
இருமா இருமா, இங்க கொஞ்சம் இடம் இதுல உள்ளது.
ஆஹா, கட்டிலுக்கு அடியில் தள்ள சொல்லுறேன். கொஞ்ச நேரம் ஊறட்டும், அப்புறமா அம்மா வந்து ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் மிஷினில் போட.
இங்க எல்லாம் கொஞ்சம் இடம், இங்கெல்லாம் கொஞ்சம் இடம்.
அதை விட இருக்கட்டும், நீ போடுப்பா, உள்ளே தள்ளுப்பா. கீழே வச்சு தள்ளுடா, கை இந்த சைடு வையே. அப்படி வச்சு தான் இப்படி தள்ளு பார்க்கலாம். எங்கே எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்க்கலாம்.
வழுக்குது தண்ணி.
எப்படி நான் அம்மா காலாலே தள்ளிடுவேன்.
நான்
வேறு அம்மா தள்ளுறேன் பாரு, அவ்வளோதான். போ. வேறு ஏதாவது வேலை வந்து நான் வந்து சொல்கிறப்ப நீங்கள் செய்யுங்க. இந்த ஹாட் பாக்ஸ்லாம் கொண்டு போய் கிச்சனில் வச்சுடுங்க. ஹாட் பாக்ஸ்லாம் கொண்டு போய் கிச்சனில் வச்சுட்டு அதில் இடியாப்பம் இருக்காப்பா?
மூடியே வச்சிருக்கேன்.
காலி ஆயிடுச்சா? சரி, ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு வை, கீழே கொட்டிடாத.
நீங்கள் ரெண்டு பேரும் மதியம் வந்து என்ன சமைக்கணும்னு டிசைட் பண்ணி வைங்க. அம்மா கடைக்கு போய் சலீம் கடை பிரியாணிலாம் கிடையாது, நாளைக்கு தான் சலீம் கடை பிரியாணிலாம்.
சலீம் கடை பிரியாணி. நாளைக்கு லீவ் சலீம் கடை.
ஏன் நாளைக்கு தான் சண்டே.
இன்னைக்கு இருக்கும்ல?
இன்றைக்கு இருக்கும். இன்னைக்கு என்ன கிருத்திகையா? கிருத்திகை என்னைக்கு வருதுன்னு தெரியல, நான் வர மறந்துடுவேன். நாளைக்கு இல்லை.
என் பர்த்டே எப்ப?
உன்னோட பர்த்டே வந்து ஏப்ரல் 3.
எப்ப 3 எங்க?
ஆ, ஏப்ரல் 3.
காட்டுமா?
அது இப்போ காட்ட முடியாது, அது நிறைய டேட் இருக்குடி, அதை எடுத்தால் கிழிஞ்சு போயிடும். ஆ சரி, என்ன சமைக்கணும் டிசைட் பண்ணி வைங்க, சரியா? சாய்க்கு வந்து சாம்பார் பிடிக்கும், உனக்கு என்னம்மா பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கல.
சாம்பார் ஏதாவது சைடிஷ் வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணட்டா? ஓகேவா?
அந்த சாம்பார் பிடிக்கும் ஸ்கூலுக்கு தெரியும்.
ஸ்கூலுக்கு தர சாம்பார் செய்யணுமா? சரி ஓகே, ஸ்கூலுக்கு தர சாம்பாரே செஞ்சிடுறேன், சரியா? சரி. இப்போ வந்து சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து ஒரே இருமலாக இருக்குது. இன்னைக்கு சாட்டர்டே சண்டே வந்தால் தான் இந்த வந்து நாட்டு மருந்து வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா ஸ்கூல் டேஸில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அங்கே போய் ரெஸ்ட் ரூம்லாம் வந்தால் பிரச்சனை ஆகிடும். அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சளை மருந்து வந்து அரைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம் வாங்க. வெத்தலை, துளசி, தூதுவளை, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி இலை, சீரகம் கொஞ்சம், இது கூட 2 பூண்டு, அது கூடவே கல் உப்பு போட்டுறணும், அவ்வளோதான். அதை வந்து நல்லா அரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சளி இருமல் இதெல்லாம் வந்து போயிடும். அது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். சாட்டர்டே சண்டேல நீங்கள் எந்த டேஸில் வேணாலும் செய்யலாம். இது வந்து சளி வந்து ஒரு 2 நாளாக சாய் கிருஷ்ணா வந்து இருமிட்டே இருக்கான். அதனால் நான் வந்து இதை வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன், அரைச்சி ஃபில்டர் பண்ணி கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அரைச்சி முடிச்சாச்சு. அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். ஃபில்டர் பண்ணிட்டியா சாய்? அதை எடு, பார்த்து எடு, கீழே ஊற்றாம எடு. நான் இப்போ வந்து 2 டம்ளரில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். எங்கள் பசங்க எடுத்து அழகாக குடிச்சிருவாங்க. போதும் போதும், ரொம்பலாம் குடிக்கக்கூடாது, சரியா? அவங்க வந்துட்டு அழுகலாம் மாட்டாங்க. பச்சளை மருந்துனாலே அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அவங்க பாட்டே குடிச்சிருவாங்க. இந்தா தக்ஷியா, இந்தா தக்ஷியா, இதை குடி வா.
தண்ணி ஊத்திச்சு, தண்ணி ஊத்திச்சு.
எங்கே ஊற்றுச்சு? வீடு ஃபுல்லாக தண்ணியை ஊற்று.
சாய் தான்,
அதை நீ தானே தண்ணி எடுத்துகிட்டு போகிற.
சாய் தான் ஊத்திச்சு.
அவன் மேலதான் பிரச்சனை இல்லை, உன்னை தான் நான் அடிப்பேன். தண்ணி யார் எடுக்கிறீங்களோ அவங்கள தான் நான் வந்து அடிப்பேன். ஏய் குடிச்சிட்டியா? இவன் வாய் தொடச்சிட்டு போ.
சரி, நானே
அது மேட்டை தூக்கி போடு அந்த தண்ணியில்.
ஜெசிகா.
ஆ ரக்ஷியா நீ தானே எடுத்த?
ஜெசிகா தானே எடுத்து. அவங்க தானே தண்ணி.
ஆ
அவங்க தானே அவங்க போறாங்க, அவங்க தானே தண்ணி.
சாய் அம்மா கூப்பிட்றப்ப வரணும். வெந்நீர் குடிக்கவா? அம்மா வெந்நீர் போடுற சரியா? சரி. இப்போ வந்து பச்சிலை மருந்தெல்லாம் குடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு மதியம் வந்து நம்ம சமைக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா சாதம், ஆம்லேட் குழம்பு, அப்புறம் வந்து கோஸ் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அப்பளம் வந்து பொரிச்சு ஒரு கவரில் வந்து வச்சுட்டேன். எதுக்குன்னா அது வந்து காற்று போயிடுச்சுன்னா நமந்து போயிடும், அதுக்காக. இப்போ ஆம்லேட் வந்து நம்ம வந்து முட்டை உடச்சூத்தி குழம்பு வச்சுருப்போம், இல்லை ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருப்போம், இல்லை முட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனால் ஆம்லேட் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல. எங்கள் அம்மா செய்வாங்க இது. நானும் வந்து அவங்கக்கிட்டேயே தான் வந்து கற்றுக்கிட்டேன். எவ்வளோ பேருக்கு தெரியுன்றது தெரியாது, இருந்தாலும் நான் வந்து ஒன் டைம் வந்து சொல்லுறேன் பாருங்க. வந்து நான் வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது ரெண்டையும் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஒரு 1 ஹவர் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து ஜாரில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அது கூட வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். ஒரு 2 பல் பூண்டு போட்டுக்கணும்.
ரெண்டு பால் சக்கரை.
இப்போ வந்து அதை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு அதில் வந்து சால்ட்டு போடணும். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுட்டு இந்த முட்டையை வந்து அதில் வந்து உடச்சி ஊற்றணும், அவ்வளோதான். அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசைகள் வந்து அடுப்பில் ரெடியாக போட்டுட்டு அதில் ஆம்லேட் போட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் குழம்பு வச்சு அதில் வந்து அள்ளி போடணும். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ வந்து இந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். நான் வந்து 2 முட்டை தான் வந்து போடுறேன். இதை வந்து நல்லா ஓடெல்லாம் விழுந்துடாம நம்ம வந்து எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த எக்கெல்லாம் வந்து நல்லா தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேணாம். அப்படியே நம்ம வந்து அப்படியே ஆம்லேட் மாதிரி நம்ம வந்து போட வேண்டியதுதான். இதில் வந்து தேவையான சால்ட்டு, பெருஞ்சீரகம், பூண்டு எல்லாமே போட்டாச்சு. இதை அப்படியே தோசைகளில் போட்டு நம்ம வந்து எடுக்க வேண்டியதுதான்.
ஓகே, இப்போ ரெடியாக தோசைகள் வந்து அடுப்பில் இருக்குது. எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எண்ணெயெல்லாம் வந்து ரெடியாக வந்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து ஆம்லேட் போடுற மாதிரியே நம்ம வந்து போட்டு தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பீஸ் போட முடியாது, தண்ணியாக போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆம்லேட்டை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். நீங்கள் எப்படி வந்து பீஸ் போடுவீங்க அப்படின்றது பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சாச்சு. இப்படி தான் வைக்கணும். இது அப்படியே வந்து குழம்புல போட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி லாங் வீடியோவில் தான் போட முடியும். இது வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டால் நம்மளுக்கு வந்து டைம் பத்தாது. அதுக்காக தான் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அப்படியே குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் மட்டும் போட்டால் போதும். அப்போ தான் வாசம் வரும், இல்லைன்னா வாசம் வராது. எங்கள் அம்மாலாம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, சும்மாவே தான் நான் வந்து போட போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா தேங்காவும் பெருஞ்சீரகமும் அப்படியே அரைச்சி அதிலே ஊற்றுவாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் ஊற்றலை. லாஸ்ட்டாக இந்த ஆம்லேட் போட்டு நல்லா வந்து வெந்ததும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஆம்லேட் போட்டு வெந்ததும் என்ன பண்ணணும்னா லைட்டாக நம்ம வந்து புளி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதில் வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால் என்னால் கிச்சனில் நிற்கவே முடியலைங்க. எப்படா கிச்சனை விட்டு ஓடுறதுன்னு இருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து ரூமில் ஏசி போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ஆம்லேட்டை இதில் தூக்கி போட்டதும் நான் ஓடியே போயிடுவேன் ரூமுக்கு. என்னால் முடியல. ஏன்னா கிச்சன் வந்து என்ட்ரன்ஸில் இருக்க எங்கே இருந்தாலும் நமக்கு வேர்க்கிறது வேர்க்கிறது தான். நல்லா குழம்பு வந்து கொதிச்சிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஆம்லேட்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம வந்து அதில் போட போகிறோம். நல்லா வந்து இது நல்லா அந்த காரம்லாம் ஏறணும் குழம்புல. இது வந்து என்ன பண்ணுன்னா, இவ்வளோ குழம்பு இருக்கா, அது வந்து என்ன பண்ணுன்னா அந்த ஆம்லேட் வந்து இழுத்துரும். எல்லா தண்ணியும் இழுத்துட்டு கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து இப்படி தண்ணியாக வச்சேன். ஏன்னா லாஸ்ட்டாக கெட்டியாக வந்துடும். கெட்டியானா நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். அப்போ வரும்போது தான் நம்ம கொஞ்சோண்டு புளி கரைச்சி நான் அந்த புளி கரைசல் வச்சுருக்கேன், அதை வந்து நான் ஊற்றிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா வந்து குழம்புலாம் கொதிச்சிடுச்சு, ஆம்லேட்டும் வெந்துருச்சு. இப்போ வந்து புளிக்கரைசல் வந்து நமக்கு தேவையானது நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரொம்ப புளிப்பு ஏறிடுச்சுன்னா ஆம்லேட்டில் ஏறிடும், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சமாக புளி ஊற்றினீங்க, கரெக்டாக புளி ஊற்றினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தேங்காய் அரைச்சி போடுறவங்க போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காய் அரைச்சி இதுக்கு போட மாட்டோம், அவ்வளோதான். தேங்காய் அரைச்சா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சீரகம் கொஞ்சமாக நசுக்கி போட்டுக்கோங்க. நான் இன்னும் போடலை, இனிமேல் தான் நான் வந்து போட போகிறேன்.
அந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பசங்கள்லாம் வந்து பசிக்கிறாங்க, பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் எனக்கும் பசி வந்துருச்சு, சாப்பிட போகிறோம். இப்போ வந்து குழம்புலாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு மாதிரி இருக்குது. கை வேற சுட்டுடுச்சு. ஓகே, நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நான் அவங்க போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து அப்டேட் ஆகும். இப்போ எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, எங்கள் குட்டீஸுங்களுக்கும் ரொம்ப பசிக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் மனோகரி சுதாகர். பாய் பாய்.